பிரியா ஒரு படித்த புத்திசாலி பெண். MBA முடித்திருந்தாள். ஆனால் திருமணத்துக்குப் பிறகு வீட்டிலேயே இருக்க வேண்டியிருந்தது. வீட்டு வேலைகளில் மட்டும் நாட்கள் போய்க் கொண்டிருந்ததால் தனது திறமைகளை பயன்படுத்த முடியாமல் அவள் அடிக்கடி மனம் தளர்ந்திருந்தாள். ஒரு நாள் அவளுடைய சிறுமி சாப்பிடும்போது, அம்மா, உங்க மாங்காய் ஊறுகாய் ரொம்ப ருசியா இருக்கு என்றாள். அந்த ஒரு எளிய சொல் பிரியாவின் மனதில் ஒரு தீப்பொறி ஏற்றியது. நான் வீட்டிலிருந்தே ஏதாவது செய்ய முடியாதா என்று நினைத்தாள். முதலில் சிறிய அளவில் ஊறுகாய் செய்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கொடுத்தாள். அவர்கள் எல்லாரும் சுவைத்து பார்த்து உற்சாகப்படுத்தினார்கள். பிரியா, நீ இதை விற்க ஆரம்பிச்சா கண்டிப்பா வெற்றி பெறுவாய். அதுவே பிரியா ஹோம்மேட் பிக்கிள்ஸ் க்கு ஆரம்பமாகியது. அவள் யூடியூபில் சின்ன சின்ன வீடியோக்கள் போட ஆரம்பித்தாள். எப்படி மாங்காய் ஊறுகாய் செய்வது, ஊறுகாயை சுத்தமாக சேமிப்பது எப்படி போன்றவை. சில மாதங்களில் தான் எதிர்பார்க்காத அளவுக்கு ஆர்டர்கள் வர ஆரம்பித்தன. உறவினர்களின் ஊக்குவிப்பு இப்போது உண்மையான வாடிக்கையாளர்களாக மாறிவிட்டது. பிரியாவுக்கு தன்னம்பிக்கை வந்தது. நான் வீட்டிலிருந்தே வேலை செய்து என் குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கலாம் என்று உணர்ந்தாள். இப்போது பிற பெண்களுக்காக பட்டறைகளும் நடத்துகிறாள். அவள் சொல்லுவது, வீட்டிலிருந்தே நம்மால் வெற்றி பெற முடியும். நம்ம கல்வியும் திறமைகளும் ஒருபோதும் வீணாகாது. கதையின் செய்தி: கல்வி ஒருபோதும் வீணாகாது. சின்ன சின்ன யோசனைகள் பெரிய வாய்ப்புகளாக மாறலாம். நம்முடைய திறமையில் நம்பிக்கை வைத்தால் வெற்றி நம்மை தொடர்ந்து வரும்.